நேர்கள் அனைவரையும் மீண்டும் வரவேற்கிறோம். Pudhu Velicham நிகழ்ச்சிகள் இணைந்து கொண்டிருக்கின்றீர்கள். இடைவேளைக்கு முன்னர் வரையில் பேசிய அந்த விடயத்தினுடைய தொடர்ச்சியாக இங்கே நாங்கள் பேசவிருக்கிறோம். 2017ஆம் ஆண்டு அரசியல் ரீதியாக தமிழர்களுடைய போராட்டங்கள் சார்ந்து ஏதேனும் மாற்றங்கள் நடக்கக்கூடிய வருடம் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? அப்படி நடக்கும் என்று நீங்கள் நினைத்தால் என்ன மாற்றமாக அது இருக்கக்கூடும்? தொடர்பில் இணைந்து கொண்டு எங்களோடு பேசலாம். பல நேயர்கள் பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். அநேகமான கருத்துக்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்ந்ததாக வந்திருக்கிறது. தீர்வு 2016 வரும் என்று கூறப்பட்ட வாக்குறுதி ஒரு மாயையில் கட்டி அளிக்கப்பட்ட வாக்குறுதி, அதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்கிற குரல் வரையில் அது வந்து சென்றிருக்கிறது. ஆக இந்த வருடமும் என்பது எப்படி இருக்கக்கூடும் என்று நீங்கள் பார்க்கிறீர்கள்? ஆக உங்களுடைய கருத்துக்களோடு வரலாம். காத்திருக்கும் அடுத்த நேயர் நேரடியாக இப்போது நிகழ்ச்சியில் இணைந்து கொள்கிறீர்கள். வணக்கம்.
வணக்கம் நேயர்களுக்கும் தினேஷ்குமாருக்கும் எனது ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு எனது கருத்தை சொல்ல
நன்றி நன்றி ஆறுமுகையா, உங்களுக்கும் எங்களுடைய இனிய புதிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும்.
ஓகே, நான் கூற விரும்புவது ரெண்டு விடயங்களை குறிப்பிடலாம் என்று கருதுகின்றேன்.
ம் ம்
முதலாவதாக, இலங்கை அரசியல் இன்று இலங்கை மக்களால் முன்னெடுக்கப்படவில்லை. அது சர்வதேசத்தின் நலன் கருதி சர்வதேசத்துக்கான ஒரு செயல்பாடாக அரசியல் மாற்றங்களாகத்தான் அங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.
ம்
இந்த நிலையில் நாம் அல்லது கூட்டமைப்பு தமிழர்களுடைய பிரதிநிதிகளாக செயல்படுவதை தவிர்த்து அவர்கள் வெளிநாட்டு சக்திகளின் கைப்பொம்மைகளாக செயல்படுவதாகத்தான் நான் இன்று இல்லை, இந்த தேர்தலுக்கு முன்னமே இதை குறிப்பிட்டிருந்தேன். அதாவது இலங்கை அரசியல் மாற்றத்துக்கு முன்பே, தேர்தல் முன்னே நான் அதை குறிப்பிட்டிருந்தேன். இன்று அதை ஞாபகப்படுத்துகிறேன். இன்று அந்த நிலையில் நாங்கள் கூட்டமைப்புக்காரரை குறை கூறிக்கொண்டு இருப்பதை விட அங்குள்ள மக்கள் ஊடாக கூட்டமைப்பினுடைய அந்த நிலையை மாற்றியமைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. நாம் இன்று கேட்பது வந்து சர்வதேச, இன்று இல்லை, 2009 சர்வதேச சுயாதீன விசாரணையை தான் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அப்ப இதன் ஊடாகத்தான் தமிழ் மக்களுக்கு ஒரு விடிவு காலம், தமிழ் மக்களுடைய மண் மீட்புக்கான ஒரு நிலை, அங்குள்ள அரசியல் ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய சூழ்நிலை உருவாகும் இந்த சர்வதேச விசாரணை ஊடாகத்தான்.
ம்
இன்றைக்கு எங்களுக்கு 2015 மனித உரிமை ஆணையாளரால் வெளியிடப்பட்ட அறிக்கை மிக ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதமாக தமிழர் கையில் இருக்கிறது.
இப்போது மார்ச் மாதம் ஜெனீவாவில் ஒரு கூட்டத்தொடர் வரவிருக்கிறது. அதிலே Srilanka தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்லும் என்று எதிர்பார்க்கிறார்கள்.
அதை நான் குறிப்பிடுகிறேன்.
நீங்கள் நாடு கடந்த அரசாங்கத்தோடு பணியாற்றுகிற பொழுதோ
குறிப்பிடுகிறேன், அதுக்கு தான் வருகிறேன், அதை குறிப்பிடுகின்றேன். அந்த மார்ச் மாதம் வரப்போகின்ற அந்த கூட்டத்தொடரில் tamilar தரப்பு செய்ய வேண்டியது, இலங்கை அரசாங்கம் கடைசியாக அமெரிக்காவால் கொண்டு வந்த தீர்மானத்தை கூட, அந்த கலப்பு விசாரணையை கூட, அதாவது ஹைபிரிட் இன்வெஸ்டிகேஷனை கூட செய்ய வெளிநாட்டு நீதிபதிகளையோ வழக்கறிஞர்களையோ அங்கே உள் நுழைய முடியாதுன்னு சொல்லி பிபிசிக்கு அல்ல அமெரிக்காவில் உள்ள சில ஊடகங்களுக்கு கூட அந்த தகவலை கொடுத்திருக்கிறார்கள். அப்ப இது எங்களுக்கு மிகவும் ஒரு சாதகமான ஒரு இது. நாங்கள் இதை அனைத்து தமிழ் மக்களும் கட்சிகளோ அல்லாட்டி அமைப்புகளோ எல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஐக்கிய நாடு சபைக்குள் இதற்கான போராட்டத்தை முன்னெடுக்கப்பட வேண்டும். எங்களுக்கு இலங்கை அரசாங்கத்தின் ஊடாக நீதி கிடைக்காது, அது சர்வதேசத்தின் விசாரணை ஊடாகத்தான் கிடைக்க வேண்டும். இதை 2015 ஆணையாளர் கூட தன்னுடைய அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கின்றார். இலங்கை வரலாற்றிலே வந்து தமிழ் மக்களுக்கு இலங்கை அரசாங்கத்தின் ஊடாக நீதி கிடைக்கவில்லை என்பதை அது குறிப்பிட்டிருக்கின்றார். நான் அடுத்த முறை உங்களோட நேரடியாக ஒரு உரையாடலை செய்யும் பொழுது அந்த அறிக்கையை கொண்டே இருக்கின்றேன். இந்த நிலையில் நாம் இன்றைக்கு
நன்றி நன்றி ஆறுமுகமே, எங்களோடு இணைந்து கொண்டு உங்களுடைய பார்வையை சொல்லியிருக்கிறீர்கள். எப்போதும் சர்வதேச விசாரணை ஒன்றினூடாக, சுயாதீனமாக நடக்கக்கூடிய சர்வதேச விசாரணை ஒன்றினூடாக பாதிக்கப்பட்ட ஈழத்தமிழர்களுக்கு அரசியல் ரீதியிலான நீதி கிடைக்கும் என்கிற நம்பிக்கையை அவர் வெளிப்படுத்துகிறார். நீங்கள் உண்மை எல்லோரும் இந்த நம்பிக்கையினை கொண்டிருக்கிறீர்களா? சர்வதேச நாடுகள் அல்லது இந்த நாடுகளுடைய ஒரு கூட்டமாக இருக்கக்கூடிய ஐக்கிய நாடுகள் சபை, அதன் ஊடாக இந்த நீதி கிடைக்கும் என்பதில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை என்ன, அதில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன, அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன என்கிற பல கேள்விகள் இருக்கின்றன. ஆக அது பற்றியும் நாங்கள் பேச வேண்டும். 2017ஆம் ஆண்டு Srilanka அரசினுடைய முகத்தை அதனுடைய இந்த சர்வதேச விசாரணை என்கிற விடயத்தில் அல்லது ஹைபிரிட் விசாரணை என்கிற விடயத்தில் அது பின்னடிக்கிற விதத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்பதாக அவருடைய பார்வை இருக்கிறது. அது சாத்தியம் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? தொடர்ச்சியாக பேசலாம். இன்னும் நேயர் தொடர்பிலே இப்போது வருகின்றீர்கள். வணக்கம்
வணக்கம், நான் யூகேலேருந்து விஜய் பேசுகிறேன்.
விஜய், சொல்லுங்கள் விஜய். நீங்கள் என்ன சொல்ல 2017 எப்படி இருக்குமென்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
2017 என்னை பொறுத்தவரையில் டிஎன்ஏனுடைய அவை ராஜதந்திரம் அல்லது அதாவது தமிழருக்கு ஒரு வாய்ஸ் வேணும். அதாவது வந்து நாங்கள் எல்லாத்தையும் புறக்கணிச்சு எங்களுக்கு அப்படியே நாங்கள் தொடர்பே இல்லாமல் இருந்தால் ஒன்றும் செய்யும். அதுதான் சுமந்திர நாக்களும் சொன்னது. அதாவது தொடர்பே அரசாங்கத்தோட இல்லாமல் இருந்தால் என்னதை கதைக்கிறது என்ன, அப்ப எங்களோட வாய்ஸே இல்லாம போடும். அதுக்காக ராஜேந்திர ரீதியில ஏதோ செய்கிறோம் என்று சொல்லி கடைசியாக அவை வந்து எந்த ஒரு நியாயமான ரிக்வெஸ்டும் அரசாங்கம் கடத்தி கொண்டு வந்த, உதாரணத்துக்கு கைதிகள் விடுதலைகள், அடுத்தது காணி, அது ஜனங்கள் இன்றைக்கும் வெளியில நிற்குதுகள், தங்களோட சொந்த இடங்களுக்கு போக முடியாது, இராணுவத்தை எடுத்ததில்லை, எதுவுமே நடந்ததில்லை.
கிட்டத்தட்ட சொல்லப்போனா. ஆனால் வெளியில காட்டுறதுக்காக நாங்கள் தமிழருக்கு ஏதோ செய்யறோம் என்று காட்டுறதுக்காக சில சில முனைப்புகளை செய்திருக்கிறோம். ஆனால் இந்த அரசாங்கத்தால அதை செய்ய முடியாது. ஏன்னு சொன்னா இனவாதத்தை முதலாக கொண்டு வந்த அரசுகள், சிங்கள அரசாக இருக்கட்டும் அல்லது சிங்கள அரசுல உள்ள நேர் எதிரான ரெண்டு கட்சிகளும் அவைகள் இனவாதத்தை அடிப்படையாக கொண்டுதான் தங்களுடைய அரசியல் நடத்தி கொண்டு வந்தது. அப்ப திடீரென்று அவைகள் ஒன்றை செய்ய விரும்பினாலும் ஆனால் அவைகள் இந்த உலகத்தை விட்டே போக வேண்டி வரக்கூடிய நிலைமை ஏற்படும். ஏனென்றால் அவைகள் அதுல சவாரி செய்து பழகிட்டன. ஆனால் இந்த விடுதலை புலிகள் வர்றதுக்கு முதலே கூட என்ன நடந்தது? இப்ப விடுதலை புலிகள் என்று கதைக்க வலிக்கிறோம்
இப்போது இந்த வருடம் இப்போது நீங்கள் முதல்ல சொன்ன விடயத்துக்கு வரணும் விஜய், நீங்கள் முதல்ல சொன்ன விஷயத்துக்கு வரணும். இப்போது தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய கோரிக்கைகள் அல்லது அவர்களுடைய அணுகுமுறைகளை அரசோடு செய்வதற்கான அங்கீகாரத்தை தமிழர்கள் அவர்களுக்கு கொடுக்கிறார்கள், வாக்குகளினூடாக கொடுக்கிறார்கள், அவர்கள் பொறுமை காக்கிறார்கள்.
கொடுத்தார்கள்.
இது அவ்வளவும் தமிழர்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள் இல்லையா? ஆனால் அவற்றின் பெறுபேறுகள் என்ன என்பது பற்றிய கேள்வி கேட்கக்கூடிய உரிமையும் அதற்கான தகுதியும் அந்த வாக்குகளை கொடுத்த அந்த மக்களுக்கு தான் இருக்கிறது.
ஆமா, நிச்சயமா.
ஆக அந்த விடயத்தில் கூட்டமைப்பு அந்த தமிழர்களுடைய அந்த கோரிக்கைகளை பொறுத்த வரைக்கும் அவர்களை அமைதியாக இருங்கள் என்று சொல்லுகிறதே தவிர அந்த குரலுக்கான நியாயத்தை ஏற்றுக்கொள்கிறதா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது.
ஓ இல்ல இல்ல, ஆனா அமைதியா இருங்க அவையர் சொல்லலாம். ஆனா இவ்வளவு நாளைக்கு சொல்ல போயிடும். கடைசியாக இப்ப ராணுவம் சொல்லி இருக்குது எந்த ஒரு தரமே எங்கள்கிட்ட இல்லை என்று சொல்லி கையை விரிச்சிட்டுது. அப்ப இதுக்கு பிறகு என்ன சொல்ல போயினமோ, இல்ல நாங்க பிடிச்சு தரோம் இல்ல விட போயினோம்னு சொல்ல போயினோமா? அந்த அந்த சப்ஜெக்டே இல்ல. அப்ப இனிமேல் சரண்டர் பண்ணணும். நாங்கள் இந்த அரசை நம்பினோம், ஏமாந்து போனோம், எங்களுடைய அரசியல் காண எங்களுடைய அரசியல் வறுமை, நாங்க நம்பினோம் ஏமாந்து போனோம் என்றதை சொல்ல வேணும். இதை விட்டுட்டு விக்னேஸ்வரன் ஐயா அவர்களுக்கு எதிராக கல்லறிய வழிக்கிட்டு அல்லது கஜேந்திரகுமார் சொன்ன உண்மைகளுக்கு அதுகளுக்கு எல்லாம் வந்து டிஃபெண்ட் பண்ண வழிக்கிட்டால் உண்மையிலே அரசியல் நியாயம் இல்லை, அங்க நேர்மை இல்லை, தங்களால முடியாது என்ற.
ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை விஜய் சொல்லியிருக்கிறீர்கள் என்று நினைக்கிறேன். இப்போது உங்களுடைய அணுகுமுறைகள், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் அணுகுமுறைகள் குறைபாடுகள் இருக்கிறது அல்லது அவர்கள் அரசால் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் அதனை தமிழர்கள் மத்தியில் மிக தெளிவாக சொல்வதை விடுத்துவிட்டு அதற்கான கேள்விகளை கேட்கிறவர்களை நோக்கிய விமர்சனங்களை முன்வைப்பது அரசியல் நேர்மையினத்தை காட்டுகிறது, ஒரு சமாளிப்பு வாதத்தை காட்டுகிறது என்கிற விடயத்தை விஜய் இங்கே பதிவு செய்கிறார்.
ஆமா, துரோகம், மிக துரோகம், மிக துரோகமான வேலை. உதாரணத்துக்கு இதை வேறு அரசியல் தலைவர்களும் செய்தவர்கள் ஜெனீவாவில் சொல்றதுக்கு மன்னிக்கணும், அமுதலிங்கம் கூட அந்த நேரத்துல காலஞ்சென்ற அமுதலிங்கம் அவர்கள் கூட அப்படி செய்திருக்கிறார். சுமந்திரன் அவர்கள் கூட இனிமே என்ன இந்த வருஷத்துக்குள்ள பாருங்க, சுமந்திரன் என்ன சொல்ல போற, என்ன மறுமொழி சொல்ல போற? ராஜதந்திரம் இல்லையண்டா நாங்கள் கதைச்சு கொண்டிருக்கிறோம், இதை குழப்புறார் விக்னேஸ்வரன் எல்லாம் சொன்னவ. இன்னும் ஒரு 3 மாதத்துல என்ன சொல்ல போறீங்கள்? ஏனென்றா கைதிகள் விடுதலை என்றது கிடையாது, இனிமேல் கேட்கப்பட்ட எழிலன் இவியல் எல்லாம் கிடையாது, அவைகள் உங்க ஒரு தரம் இல்லை.
இல்லை என்றுதான் அவங்க ராணுவம் சொல்லியிருக்கு. அப்புறம் என்ன அடுத்தது?
சரி, நன்றி விஜய் எங்களோடு இணைந்து கொண்டமைக்காக. விஜய் சொல்கிற விடயம் மிக முக்கியமான விடயத்தை பதிவு செய்திருக்கிறார். அந்த இடத்தில் அடுத்த நேயருக்கு வருகிறோம். அதற்கிடையில் கடைசியாக இணைந்து கொண்ட விஜயினுடைய கருத்தை மேலோட்டமாக கோடிட்டு பார்ப்போமாக இருந்தால், நீங்கள் கேள்வி கேட்கிற தமிழ் அரசியல் தலைவர்களை விமர்சிப்பதை நோக்கி ஒரு மறு விமர்சனத்தை தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைமை முன்வைக்கிறதே தவிர அரசு தங்களை ஏமாற்றி விட்டது என்பதை வெளிப்படையாக வந்து தமிழ் மக்களிடம் ஏன் சொல்ல மறுக்கிறது? அவர்கள் சொல்லியாக வேண்டும், அதுதான் அவர்கள் செய்தாக வேண்டும் என்று சொல்கிறார். நீங்கள் இதனை ஏற்றுக்கொள்கிறீர்களா? நிகழ்ச்சியிலே பார்க்க நேயர்கள் நீங்கள் இதனை ஏற்றுக்கொள்கிறீர்களா? தொடர்ச்சியாக பேசலாம். அடுத்த நிகழ்ச்சியிலே காத்திருக்கும் இன்னும் ஒரு நேயர் இப்போது தொடர்பிலே வருகிறீர்கள். வணக்கம்
வணக்கம் தினேஷ், நான் மீண்டும் ஒரு ஆனந்தனா.
ஆனந்த், மிகச் சுருக்கமாக மீண்டும் வந்திருக்கிறீர்கள்.
ஓ, சுருக்கமாக ஒரே ஒரு கேள்வி. நீங்க ரெண்டாவது தடவை இன்டர்வியூ ஒரு வசனத்தை கேட்டீங்க. இன்னைக்கு Srilanka அரசாங்கத்தை இந்த சர்வதேசம் வந்து அழுத்தம் கொடுத்து எங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு விடிவை பெற்று தரும் என்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்குன்னு இல்ல, அந்த கேள்வியை நான் கேட்கிறேன். இன்றைக்கு இந்தியானுடைய ஆலோசனையை பெறாமல் சர்வதேசத்தால எங்களுக்கு ஒரு விடுதலை வாங்கி தர முடியுமா இந்த சர்வதேசத்துக்கு? இது ஒரு நிச்சயமான ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. ஏன்னு சொன்னா வரப்போகின்ற மார்ச் மாதம் நடக்க போகின்ற எந்த ஒரு நடந்த ஆகஸ்ட் நடந்தாலும் சரி, செப்டம்பர் நடந்தாலும் சரி, மார்ச் நடந்தாலும் சரி, இந்தியா எங்களுக்கு வந்து அந்த சர்வதேசம் கொண்டு வர அந்த அழுத்தங்களை வந்து மாற்றி அமைக்கின்றது. அந்த பவர் அங்கே இருக்கின்றது. ஆகவே இந்த சர்வதேசம் வந்து இந்தியாவுடைய ஆலோசனையை அந்த அழுத்தத்தை மீறி எங்களுக்கு கொடுக்குமா என்ற ஒரு கேள்வியை ஊடகத்துடன் உங்களுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் பொதுமக்கள் எங்களுக்கும் இந்த வினாவை பின்வருகின்றவர்களும் சரி, யார் நீங்களும் சரி சொல்லுவீர்களா இருந்தால் அது எங்களுக்கு பெரிய ஒரு உதவியா இருக்கும். எனக்கு உரிமை வரும். நன்றி, வணக்கம்.
ஆனந்தன், நீங்கள் முன்வைக்கிற ஒரு கேள்வி, இப்போது இந்த நம்பிக்கை சார்ந்து ஜெனீவாவில் அல்லது ஐக்கிய இந்த சர்வதேச லொபி வேலைகளில் தமிழர்கள் ஈடுபட்டிருக்கிறார். எம்பிமாரை சந்திப்பது, ஐநாவுக்கு உண்மையை கொண்டு செல்வது, தகவல்களை திரட்டுவது என்கிற விடயத்தில் தமிழர்களுடைய அநேக மாணவர்களுடைய ஆற்றல் அதில் செலவழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதில் காரணங்கள் நியாயங்கள் இருந்தாலும் கூட இறுதியாக முடிவுகள் என்று வருகிற பொழுது, அரசியல் ரீதியான தீர்மானங்கள் என்று வருகிற பொழுது அருகில் இருக்கக்கூடிய வல்லரசாக இந்தியாவினுடைய தலையீட்டை மாறி எவராலும் முடிவுகள் எடுத்துவிட முடியுமா? ஆக இந்தியாவினுடைய செல்வாக்கு பற்றிய விடயத்தை நாங்கள் புரிதல் கொண்டிருக்கிறோமா? ஜெனீவாவில் ஒரு தீர்மானம் எடுத்து அது அமலாக்கப்பட முடியும் என்கிற கனவோடு வாழ்கிற தமிழர்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு வல்லரசினுடைய செல்வாக்கு பற்றிய புரிதல் குறைந்து போய்விட்டதா என்கிற கேள்விகள் எல்லாம் அதனூடாக வருது என்று நினைக்கிறேன். அந்த யதார்த்த அரசியலுக்கு ஆனந்தன் எங்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். நம்பிக்கை அரசியலை தாண்டி பூகோள அரசியலுக்கு எங்களை கொண்டு வந்து விட்டிருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? காத்திருக்கும் அடுத்த நேயர் நேரடியாக வருகிறோம் தொடர்பில். வணக்கம்.
ஹலோ தினேஷ், நான் தானியா கேட்கிறேன்.
டானியா என்று சொன்னீர்கள், சொல்லுங்கள் டானியா.
என்னோட இது என்னண்டா, அந்த 2017ஆம் ஆண்டுல ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் ஒன்றுமே செய்ய போறதில்லை.
ம் ம் ம்
இப்ப என்னண்டா நடக்க போகுது? இப்ப ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் 100க்கு 100 வீதமா செய்து கொண்டிருக்கலாம். எப்படி இந்த ஜெனிவாவில் இருந்த அந்த கொண்டு வந்த அந்த தீர்மானத்தை இல்லாமல் செய்யலாம் அந்த இடத்துல என்றதுல அவங்க மும்முர மாதிரி ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க.
ம் ம்
இன்றைக்கு நீங்க கவனிச்சு பார்த்துருப்பீங்க, இங்க இந்த பிரித்தானியாவிலிருந்து இந்த லோர்ட் நேஸ்பி என்றவர் அங்க போயிருக்கிறார்.
ம்
அவர் என்னத்துக்காக அங்க போயிருக்கிறார்ன்றதை பற்றி ஒருவர் பற்றி கதைக்கையில இங்க சிங்கள இருக்கிறாக்கள் வந்து இங்க ப்ரொடெஸ்ட் பண்றாங்க டவுனிங் ஸ்ட்ரீட்க்கு முன்னுக்கு.
ம்
ஏன் செய்யறாங்க என்று அவங்களோட டிமாண்ட்ஸ் வந்து இந்த போக்ரைம் இருக்கக்கூடாது, தமிழர்களுக்கு ஒன்றும் கொடுக்கக்கூடாது அப்படியானது.
ம்
நெஸ்பி அங்க போயிருக்கிறாரு என்னன்னு கேட்டா, இங்க வந்து அங்க எல்லாம் இது அவங்களுக்கு நீ என்ன வார் கிரைம் இன்வெஸ்டிகேஷன் ஒன்றும் தேவையில்லை, இன்டர்நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஒன்றும் தேவையில்லை.
ம்
ஆனபடி அவர் இங்கே வந்து இந்த லோட்டையும் இங்கത്തെ கவர்மெண்ட்டையும் ஒன்றாக சேர்த்து கொண்டு அமெரிக்காவில் இப்ப இவர் பிரசிடன்ட் போறார், அங்க போய் ட்ரம்பை பிடிச்சி இவங்க எல்லாருமா ஒன்றா சேர்ந்து அவங்களோட நோக்கம் எல்லாம் ஜெனீவாவிலிருந்து இந்த 100க்கு 100 இந்த வார் கிரைம் என்ற இன்வெஸ்டிகேஷனை இல்லாமலுக்கு செய்யறது. அதுக்காக இப்ப முண்டு கொடுத்து கொண்டிருக்கிறாங்க தமிழரசு கட்சி ஆக்கள். இப்ப இவர அந்த தமிழரசு கட்சியில இருந்த ஒரு மெடிக்கலோ அந்த டிஸ்ட்ரிக்ட் கவுன்சில் மெம்பர் ஒரு ஆளர் துரைசிங்கம் அவர் சொல்றார், ஒரு தமிழனோ ஒரு தமிழர்ச்சியோ சம்பந்தனுக்கு எதிராக கதைக்க கூடாது.
We are ம் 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 ம்
அதை என்னத்தை கொண்டவர் அப்படி சொல்லலும்னு சொல்லுங்க பாப்பா. இப்ப என்னடா உலக காலமும் ஆயிரு சம்பந்தனையா அங்க மட்டக்களப்புக்கு போய் அங்க ஒரு ஒன்றும் செய்தது கிடையாது.
ம்
இப்ப என்னடா போறார் இங்க தமிழர் பேரவை வந்து 21ஆம் தேதி ஒரு அங்க ஒரு ப்ரொடெஸ்ட் நடக்க போகுது. இவர் 19ஆம் தேதி அங்க போய் ஏதோ ஒரு திருவிழாவை ஏதோ செய்ய போறாரா? இதெல்லாம் என்ன அவர் எங்களுக்கு எதிராகத்தான், தமிழனுக்கு எதிராகத்தான் சம்பந்தனம் தமிழரசு கட்சி முனைஞ்சு கொண்டு இருக்கே தவிர அவங்க சிங்களவன்கிட்ட போய் தமிழனுக்காக எதுவுமே கேட்கவே இல்லை. இதுதானே இந்த அவங்களோட 100க்கு 100% தமிழரசு கட்சி சம்பந்தனும் சுமந்திரனும் முண்டு கொடுத்து கொண்டு நிற்கிறாங்க இந்த கவர்மெண்ட்டுக்கு, ஓ கிரைமில இருந்தும் கவர்மெண்ட்டை காப்பாத்துறதுக்கு.
நன்றி டானியா, எங்களோடு இணைந்து கொண்டு நாயக்கரன் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களோ அதனுடைய தலைமையோடு நாங்கள் மிக விரைவில் பல முயற்சிகளை செய்கிறோம் பேசுவதற்கு. நீங்கள் குறிப்பிடுகிற இந்த அத்தனை குற்றச்சாட்டுகளையும் உங்கள் சார்பில் அவர்களிடம் முன்வைத்தாக வேண்டும். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று தெரிந்தாக வேண்டும். இப்போது ட்ரம்பினுடைய அரசு அமெரிக்காவில் வந்திருக்கிறது. மறுமுனையில் லோர்ட் நாஸ்பி போன்றவர்கள் இங்கே பிரித்தானியாவிலிருந்து இலங்கைக்கு சென்று இலங்கைக்கும் பிரித்தானிய அரசுக்கும் இடையிலான உருவாக்கத்தை உறவினை நெருக்கமாக்குவதற்கு முயற்சிக்கிறார்கள். இப்படி அரசியல் ரீதியாக பல முடிவுகள் எடுக்கப்பட்டு இந்த போர்க்குற்ற விசாரணை என்கிற விவகாரம் ஓரங்கட்டப்படுமாக இருந்தால் அது பற்றிய புரிதலின்றி, அது பற்றிய முன்னெச்சரிக்கையின்றி இந்த சர்வதேச அரசுகள் அல்லது இந்த Srilanka அரசை காப்பாற்றுகிற வேலையை தமிழ் தேசிய கூட்டமைப்பு செய்கிறதா? அவர்களுடைய நடவடிக்கைக்கு முண்டு கொடுத்து கொண்டிருக்கிறதா? இவர்கள் தமிழர்கள் சார்பில் நிற்கிறார்களா? இல்லை தமிழர்களுடைய எழுச்சியினை நீர்த்து போவதற்காக முயற்சிக்கிறார்களா என்கிற பாரதூரமான கேள்விகள் இங்கே முன்வைக்கப்படுகின்றன. இந்த கேள்விகளை குறித்தும் தமிழ் தேசிய கூட்டமைப்போடு பேசலாம். இந்த வருடம் சில நேரங்களில் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய அரசியல் பல கேள்விகளுக்குள்ளாகுமோ என்கிற ஒரு சந்தேகத்தை இந்த நிகழ்ச்சி உண்டு பண்ணுகிறது. காத்திருக்கும் அடுத்த நேருக்கு வருகிறோம். நிகழ்ச்சி நிறைவு கடையில் இன்னும் சில பேரை இணைத்துக் கொள்ளலாம். இன்னும் ஒருவர் தொடர்பில் இப்போது வந்திருக்கிறீர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். நான் இங்கே லண்டன்லேருந்து ஏகாம்பரம் கதைக்கிறேன்.
ஏகாம்பரநாதன் லண்டன். சொல்லுங்கள் ஏகாம்பரம், 2017 எப்படி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
2017 எப்படி இருக்கணும் என்றால், வெளிநாட்டில் இருக்கிற நாங்கள் முழு மூச்சிலை Srilanka அரசாங்கத்துக்கு எதிரான பாரிய பிரசாரத்தை செய்ய வேண்டும்.
ம் ம்
அதாவது இங்கே இருக்கின்றதில் கிட்ட ஒரு வீதம் தான் அந்த செயற்பாட்டில் ஈடுபட்டிருக்கிறார்களே ஒழிய 99% தான் ஒன்று தன் குடும்பம் முன்னிலைமையிலான் இருக்கிறார்.
ம் ம்
அதாவது ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லலாம்.
ம்
நினைக்கிறேன் 56 67ஆம் ஆண்டு தந்தை செல்வநாயகம் ஏதோ மருத்துவ இதுக்காக லண்டனுக்கு வாரார். அரசாங்கம் சொல்லிவிட்டது, நீங்கள் போய் உங்களுடைய மருத்துவ உதவியை மட்டும் பெற்று வாருங்கள், எந்த அரசியல் ஈடுபாடிலும் ஈடுபட வேண்டாம்.
ம்
இன்றைக்கு அதை போல தந்தை செல்வநாயகத்தை போல எத்தனையோ பேர் இங்கே வெளிநாட்டில் இருந்தும் தான் உண்டு தன் குடும்பம் உண்டு தன்னுடைய பர்சனல் விஷயங்களுக்காக போய் எம்பி மாதிரி சந்திக்கணுமே ஒழிய நாட்டு விஷயத்துக்காக ஒன்று எடுத்துக்கொண்டே கதைச்சு ஆதாரங்களோட கதைக்க வைக்கிற பொழுது இந்த நாட்டு பாராளுமன்றம் இன்றைக்கு இருக்கிற ஐரோப்பாவில் இருக்கிற எல்லா நாட்டாக்களும் எங்களுக்கு மனிதாபிமான அடிப்படையில் உதவி செய்வினம். நாங்கள் செய்ய இந்தியா ஒன்றும் செய்ய முடியாது. இந்தியா பயப்படும், Srilanka அரசாங்கம் தேவையானதை கொடுக்கும். அவ்வளவு பலத்தோட நாங்கள் இருந்த பலத்தை இன்னும் வெளிநாட்டில் இருக்கிற தமிழர்கள் சரியான முறையில பாவிக்கவில்லை.
ம்
இங்க வந்து அமைப்புக்கு அமைப்புக்கு பிரச்சனை, அமைப்புக்கு உள் பிரச்சனை, ரெண்டு பிரச்சனை, அதை வச்சு கொண்டு காலம் கடத்தி கொண்டிருக்கிறார்களே ஒழிய பொது எதிரி யார் என்றதை இன்னும் கண்டுபிடிக்க இல்லை.
ம்
கூட்டணி இருக்கலாம், கூட்டணியின் நிலைப்பாடு அண்டையில இருந்து வரை தந்தை செல்நாட்டுக்கு பிறகு வந்த இந்த TNA TLM எல்லாம் அரசாங்கத்தோட சேர்ந்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது தெரிஞ்ச விஷயம். அவையை நாங்கள் கணக்கில் எடுக்க தேவையில்லை. அதிகாரம் இன்றைக்கு முழு இதுவும் வெளிநாட்டில் இருக்கிற தமிழ் மக்கள் இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக பரிபூர்ணமாக பிரசாரங்களை சரியான முறையில் செய்கிற பொழுது, ஆதாரங்களோடு செய்கிற பொழுது கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்கு Srilanka வை அடக்க முடியும். அதுதான் என்னுடைய நம்பிக்கை, கடந்த கால அனுபவம். நன்றி, வணக்கம்.
நன்றி ஏகாம்பரநாதன் லண்டனிலிருந்து பேசுகிறீங்க. இது நீங்கள் சொல்கிற விஷயத்தில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இது புலம்பெயர் நாடுகளில் தமிழர்கள் இந்த போர்க்காலத்தில் அவர்கள் தாயக அரசியலில் கொண்டிருந்த ஈடுபாடு என்பது இப்போது வருகின்ற காலங்கள் இல்லாமல் போகிறது. போரின் பாதிப்பு என்கிற பல விடயங்கள், அமைப்புகளில் குரல் குறைபாடு என்பதெல்லாம் இருக்கிறது. ஆனால் இந்த மக்கள் புலம்பெயர் தமிழர்கள் இந்த அரசியலில் மீள இழுத்து வரப்படல் முடியுமா? அவர்கள் மீண்டும் அரசியல் மயப்படுத்த முடியுமா? புலம்பெயர்ந்து வாழ்கிற தமிழர்களை அரசியல் மயப்படுத்துவதற்கு புலம்பெயர் நாடுகள் இருக்கக்கூடிய அரசியல் தலைமைகள் நடவடிக்கைகள் எடுக்கின்றார்களா? மாவீர நாட்களில் நடக்கிற மிக கூட்டங்கள், ஆங்காங்கே லொபி வேலை திட்டங்களுக்காக நடத்தக்கூடிய பணிகள் தவிர இந்த மக்களை அரசியல் ரீதியாக உத்வேகப்படுத்துவதற்கு, குறிப்பாக இளைஞர்களை அரசியலை நோக்கி இந்த செயற்பாடுகள் நோக்கி ஊக்கப்படுத்துவதற்கு என்ன நடக்கிறது என்கிற கேள்விகள் தான். இங்கே இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் அவர்களுடைய நிகழ்வுகள் நடக்கிற பொழுது கொடிப்படுப்பதற்கும் செக்யூரிட்டி வேலை செய்வதற்கும் இளைஞர்களை கூட்டி வருகின்ற வேலைக்காரர்களாக இளைஞர்களை பார்க்கும் நிலைமை இருக்கிறதே தவிர, அல்லது லோபி செய்வதற்கான ஆட்களை திரட்டுவதற்கான வேலையை செய்கிறார்களே தவிர, இந்த தமிழர்கள் மத்தியில் இதனுடைய அவசியத்தை அல்லது போராட வேண்டும் என்கிற உத்வேகத்தை உற்சாகத்தை ஊட்டுகிறதற்கான என்ன வேலைகள் நடந்தது என்பதை பற்றி நாங்கள் பார்க்கிறோம். இருப்பவர்களை பயன்படுத்துகிற அமைப்புகளாக இருக்கிறதா என்கிற ஒரு கேள்வியெல்லாம் இருக்கிறது. ஆக இந்த அமைப்புகளுடைய அரசியல் பற்றியும் அடுத்து வருகின்ற வாரங்களில் நாங்கள் பல ஒரு தொடர் நிகழ்வுகளை இங்கே செய்யவிருக்கிறோம். ஆக அரசியல் மயப்படுத்தல் என்கிற ஒரு விடயம் பற்றிய அக்கறை குறைவாக இருக்கிறது. அது நடக்கிற பொழுது ஏகாமர்நாதன் சொன்னது போன்று அதிகமான மக்கள் போராடுவதற்கும் செயற்பாடுகளை செய்வதற்கும் முன்வருவார்கள். இன்று அந்த நிலை எந்த அளவு தூரம் பார்க்கப்படுகிறது என்கிற கேள்வியினையும் இங்கே நாங்கள் முன்வைக்கலாம். நினைக்கிறேன் இன்னும் ஒரு நேயரை தொடர்பில் எடுக்கலாம் போன்று இருக்கிறது. நேரம் இன்னும் ஒரு நேயருக்கு இருக்கிறது. நிகழ்ச்சியில் ஒருவர் காத்திருக்கின்றீர்கள், ஏற்றுக்கொள்கிறோம். வணக்கம்.
வணக்கம். மீண்டும் நான்
மீண்டும் முருகானந்தன் ஆரம்புங்க.
மீண்டும் நான் தான் மன்னிக்க வேணும். நான் ஒரு ஆனந்தன் குறிப்பிட்டதுக்கான ஒரு கருத்தை கூறலாம் நினைக்கிறேன்.
மிகச் சுருக்கமாக சொல்லுங்க. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. நீங்கள் பேசுங்க.
என்று சொன்னால், இந்த நாடு கடந்த Tamil Eelam 5 சட்ட வல்லுநர்களை நியமித்திருக்கின்றார்கள். ஐக்கிய நாடு சபைக்குள் அவர்கள் தொடர்ந்து வேலை செய்கின்றவர்கள். அவர்கள் இருவர்
நீங்கள் தொலைக்காட்சி சத்தத்தை குறைத்து வைத்து விட்டு பேசுங்களேன்.
வந்து ஜெனசைட் சம்பந்தமான QC பட்டம் பெற்ற வல்லுநர்கள், சட்ட வல்லுநர்கள் லண்டனிலிருந்து, ஒருவர் வந்து பரிசில் இருந்து மனித உரிமை சம்பந்தமான அவை ஐக்கிய நாடு சபையில் இப்பவும் சில வழக்குகளை சர்வதேச ரீதியான உள்ளூர் சம்பந்தமான வழக்குகளை நடத்தி கொண்டிருப்பவர்கள் ஐக்கிய நாடு சபையுடன் சேர்ந்து செயல்படுவார். இன்னொருவர் அமெரிக்காவிலிருந்து, மற்றது இந்தியாவிலிருந்து உயர் நீதிமன்ற நீதிபதி ஷா என்பவர் இந்த 5 பேரை நியமித்திருக்கின்றார்கள்.
ஓம் இது ஏற்கனவே பலமுறை பேசி இருக்கிறீர்கள். ஓம் ஓம்.
இலங்கையில் நடக்கும் சம்பவங்களை மானிட்டரிங் செய்து, மேற்பார்வை செய்து அது இந்த அறிக்கைகளை ஐக்கிய நாடு சபைக்கு கொடுத்து நாங்கள் எங்களுக்கு ஒரு ட்ரிபுனல், ஒரு தீர்ப்பாயம் ஐக்கிய அல்லாட்டி இது இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டுக்கு இதை கொண்டு செல்வதற்கான வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இது கடந்த 2015ஆம் ஆண்டு கார்த்திகை மாதத்திலிருந்து இந்த வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. 2 அறிக்கைகள் ஐக்கிய நாடு சபைக்கு கொடுத்திருக்கின்றார்கள். வரப்போகின்ற மார்ச் மாதம் வரப்போகின்ற அந்த நிகழ்வுக்கு முன்னும் ஒரு அறிக்கையை கொடுத்து அது வலுவான ஒரு அறிக்கையாக இருக்கும். அதை சர்வதேசத்துக்கு எங்களுடைய சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு போகணும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் அந்த செயல்பாடு நடந்து கொண்டிருக்கிறது.
நன்றி நன்றி ஆனந்தன் எங்களோடு இணைந்து கொண்டமைக்காக.
இதுக்கான
இன்னும் ஒரு நாளில் நாடு கடந்த அரசாங்கத்தின் உறுப்பினர்கள் வந்தால் அந்த அந்த வேலை திட்டம் பற்றி பேசலாம். இன்றைய பொழுது நிகழ்ச்சியில் பல நேயர்கள் இணைந்து கொண்டு உங்களுடைய பார்வையை சொல்லியிருக்கிறீர்கள். பலவிதமான விமர்சனங்கள் வந்திருக்கிறது. 2017 எவ்வாறான ஒரு வருடமாக இருக்கும் என்பது பற்றி உங்களுடைய பார்வைகளை இன்றைய பொழுது நான் பகிர்ந்து கொண்டோம். ஆய்வாளர்கள், நோக்கர்கள், எழுத்தாளர்கள், அரசியல் முனைஞர்களை தாண்டி எங்களுடைய மக்களுடைய பார்வை எப்படி இருந்தது என்பது பற்றி இன்றைய பொழுது பார்த்திருக்கிறோம். அடுத்து வருகின்ற நிகழ்ச்சியில் பல விடயங்களை பேசவிருக்கிறோம். இன்றைய பொழுது நிகழ்ச்சியத்தோடு நிறைவுக்கு கொண்டு வரலாம். தொழில்நுட்பத்தில் தோழன் சுரேஷ்கரன் மற்றும் ஜீவமுகுந்தன், தினேஷ் ரஜந்தன் ஆகியோரோடு நிகழ்ச்சியில் விடைபெறும் நான் தினேஷ்குமார். அத்தனை பேருக்கும் மீண்டும் எங்களுடைய புத்தாண்டு வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும். நன்றி, வணக்கம்.